Hi friends, welcome to Rukmani Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வாழைக்காய் ஃப்ரை. ரொம்ப செம்மையாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நாலு பக்கம் நம்ம தோல் லைட்டாக சீவி எடுத்துக்க போகிறோம். தோல் ஃபுல் தோலும் நம்ம எடுக்க போகிறதில்ல இந்த வாழைக்காயிலேருந்து. ஸோ அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவும் இருக்கும், ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியாது உங்களுக்கு. இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து இதை கிராஸாக கட் பண்ணிக்கிறோம். ஸ்லைஸாக, அதாவது மீடியமாக சைஸ், தின்னாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே கை பார்த்து வச்சு கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் குட்டி சைஸாக இருக்கும். நடு ஸ்டேஜ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நம்ம ஃபிஷ் மாதிரி, இந்த ஃபிஷ்ஷு நம்ம வஞ்சர ஃபிஷ் எப்படி இருக்கும் அந்த ஸ்லைஸ்க்கு உங்களுக்கு கரெக்டாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதை இதை எடுத்துக்கிட்டு இது நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இதை பாயில் பண்ணணும் அவசியம் இல்லை. ஒரு பாயில் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி நம்ம இதை எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். இதை கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இது கூட வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், அப்புறம் உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மசாலாவாக இது நல்லா நம்ம ஃபிஷ்ஷுக்கு எப்படி மசாலா போடுவோமோ அது மாதிரி நம்ம இதை பண்ணி வச்சிடலாம். நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு இது ஊறுனா போதும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு நல்லா கை வச்சு நல்லா மசாலா அதில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறுச்சுன்னா அந்த மசாலாலாம் அது உள்ளே இறங்கிடும் உங்களுக்கு. நல்லா ஃபிஷ்ஷு வறுக்கிற மாதிரி நம்ம இதை வந்து வறுத்துக்கணும். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி நம்ம இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் அரிசி மாவும் போட்டதால் நல்லா இது கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு. பசங்களும் சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்கள் அடிக்கடி இதை செய்வீங்க. அவ்வளோதான். இது வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை மாதிரி இருக்குது பாருங்கள். வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.